அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், ஆரம்பிக்கலாம். வெற்றி என்பது ஒரே இரவில் வருவதல்ல, அது தொடர்ச்சியான நல்ல பழக்கங்களின் விளைவு. இந்த ஏழு பழக்கங்கள் உங்களுக்கு ஒரு சிறந்த பாதையை அமைத்து உங்கள் இலக்குகளை அடைய உதவும். முதல் பழக்கம் தன்னை கவனித்துக் கொள்ளுதல். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். இரண்டாவது பழக்கம் தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல். அறிவை தேடுவது ஒருபோதும் நிற்கக்கூடாது. மூன்றாவது பழக்கம் இரக்கம் மற்றும் கருணையை பயிற்சி செய்தல். மற்றவர்களுடன் நன்றாக பழகுங்கள். நான்காவது பழக்கம் தெளிவான இலக்குகளை அமைத்தல். உங்கள் குறிக்கோள்களை எழுதுங்கள், அவற்றை அடைய ஒரு திட்டத்தை வகுங்கள். ஐந்தாவது பழக்கம் தன்னம்பிக்கையை பராமரித்தல். தோல்வியைச் சந்திக்கும் போது கூட உங்களால் முடியும் என்று நம்புங்கள். ஆறாவது பழக்கம் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது. வாழ்க்கை நிலையானது அல்ல, மாற்றத்திற்கு தயாராக இருங்கள். ஏழாவது பழக்கம் நன்றியை வெளிப்படுத்துதல். உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த ஏழு பழக்கங்களும் உங்களை ஒரு சிறந்த மனிதராகவும் உங்கள் இலக்குகளை அடையவும் உதவும். தன்னை கவனித்துக் கொள்ளுதல், தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல், இரக்கம், தெளிவான இலக்குகள், தன்னம்பிக்கை, மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். இந்த பழக்கங்களை உங்கள் வாழ்க்கையில் இணைத்து உங்கள் வெற்றியை நோக்கி முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள்.